Friends, Pandiyan Stores serial new promo என்னென்னு பார்க்கலாம். மயில் அமிச்ச ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே ஒன்றும் இடாமல் பார்த்துட்டு இருக்காங்க சார் செந்திலும் அதுக்கப்புறம் கதிரும் ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக தேவையில்லாமல் அண்ணி இவ்வளோ ஃபோட்டோஸை அனுப்பிச்சிருப்பாங்க, பர்சனலாக எடுத்ததெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அப்போ கதிரோட அப்பா பாண்டியன் வராங்க. பாண்டியன் வந்தோடனே ஃபோனை எடுத்து கொடு, சார்ஜில் இருக்குது, எடுத்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னால் செய்கிற வேலையை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நீட்டாக எடுத்து கொடுக்குறாங்க. ஐயோ ஃபோட்டோஸெல்லாம் பார்த்தா ஏதாச்சும் தப்பாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபோட்டோஸை பார்க்குறாங்க. என்னது இது இப்படி அனுப்பிச்சிருக்காங்க, இதை ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணோன்னிட்டு ஆஃப் பண்ணி வச்சிருந்தாங்க. என்ன மாமா ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்துட்டிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால தான் ஃபோனை கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன் அப்படின்றாங்க. எதுக்காக தேவையில்லாமல் அனுப்பிச்சிருப்பாங்க, ஒரு வேலை எல்லாம் தெரியாமல் அனுப்பிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.